வேண்டாம். தண்ணீர் ஊற்றினாலே ஓடும் காரை ஈரானை சேர்ந்த விஞ்ஞானி ஒருவர் உருவாக்கியதாக ஒரு வீடியோ பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோவை பார்த்த பலரும் பலவிதமான கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். ஏனெனில் இது உண்மையாகும் பட்சத்தில் கார் உலகில் பெரும் புரட்சியே வெடிக்கும் என்றும் சிலர் கூறுகின்றனர். ஈரான் நாட்டைச் சேர்ந்த விஞ்ஞானி கசேமி தனது காரின் டேங்கில் தண்ணீரை நிரப்பும் வீடியோ ஒன்று வெளிவந்துள்ளது. தனது காரை தண்ணீரில் இயக்க முடியும் என்று கூறிவிட்டு அதற்கு பின்னால் இருக்கும் அறிவியல் பூர்வம் குறித்தும் அவர் கூறுகையில், இந்த காரின் டேங்கில் அறுபது லிட்டர் வரை தண்ணீர் நிரப்ப முடியும். தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை கார் நிற்காமல் பயணிக்கலாம். பத்து மணி நேரம் வரை இடைவிடாமல் இயங்கும் திறன் கொண்டது. எரிபொருளோ வெளிப்புறம் மின்சாரமோ தேவையில்லை. இந்த வாகனத்தின் என்ஜின் தண்ணீரை ஹைட்ரஜனாகவும் ஆக்சிஜனாகவும் பிரித்து அதிலிருந்து எரிசக்தியை உருவாக்கும். இந்த வேதியியல் மாற்றத்தை பயன்படுத்தி வாகனம் இயங்கும். இப்படி தண்ணீரில் ஓடும் வாகனம் சுற்றுச்சூழலுக்கு எந்த விதமான மாசும் ஏற்படுத்தாது. நீராவியை மட்டுமே வெளியேற்றும். இது முற்றிலும் சுற்றுச்சூழலுக்கு உகந்தது என்கிறார் கசேமி. கசேமி வெளியிட்ட அந்த வீடியோ இணையத்தில் வைரலான நிலையில் இதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து.